வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 12 ஆச்சு. 12 மணிக்கு நம்ம சிக்கன் வடி பிரியாணி வீடியோ வந்து லான்ச் பண்ணிக்கிறோம் பாருங்கள். சூப்பரான ஒரு பிரியாணி கடை ஸ்டைலில் உங்களுக்கு வேணுமா? இந்த மாதிரி ஈஸியாக நம்ம சேனலை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கடை வைக்கிறதா இருந்தால் கூட சரி, இந்த மாதிரி ஒரு பிரியாணி பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் பிரியாணி, அல்டிமேட்டாக இருந்தது. நாங்கள் பாஸ்மதி அரிசி போட்டு பண்ணியிருந்தோம், அவ்வளோ அருமையாக இருந்தது. குழந்தைங்களும் அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. காரமெல்லாம் கரெக்டாக இருந்தது. மசாலா வந்து உங்களுக்கு கலர் பொடி எதுவும் போடாமல் சூப்பராக நேச்சுரலாக பண்ணலாம். ஆனால் பிரியாணி கலர் எப்படி வருது மட்டும் இந்த சேனலில் போய் பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே கொடுக்குறோம் பாருங்கள். இந்த சேனலில் போய் பாருங்கள், வீடியோ உங்களுக்கு ரெடியாக இருக்குது. 12 மணிக்கு லான்ச் ஆயிடுச்சு. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.